பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேத்து வந்து ஒரு பொங்கல், இன்னைக்கு வந்து ரெண்டாவது பொங்கல், மாட்டு பொங்கல். ஸோ
பர்த்டே.
பாத்தீங்களா? என் பர்த்டே இல்லைங்க, அவரோட பர்த்டே, அதனாலதான் அப்படி சொல்றாரு. இப்ப நாங்கெல்லாம் எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எங்க தோட்டத்துல மாட்டு பொங்கல் வைக்க போறோங்க. சொல்லு மயிலு, வாங்க. பாப்பாக்கு காலையில இருந்து ஒரே காது வலின்ட்டு ஒரே அழுகாச்சுங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் மருந்து வாங்கி காதுல ஊத்துனதுக்கு அப்புறம் தான் மேடம் வந்து அழுகாம இருக்காங்க. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம தோட்டத்துல போய் பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், குடும்பமே வந்து மாட்டை கழுவுறாங்கங்க. இது எங்க பாப்பா, இது ரெண்டு அத்தை, இது தாத்தா.
அத்தை என்ன பண்றீங்க?
முக்கியமான வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாடு இன்னைக்கு மாட்டு பொங்கல்னால எல்லாரும் மாட்டு கழுவிட்டு இருக்காங்க. பாருங்க, எங்க தாத்தா உட்காந்து ரொம்ப தேய்தேன்னு தேய்க்கிறாரு. மாடு ரொம்ப அழுக்காயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, எங்களுக்கு கொஞ்சம் சட்டப்பள்ளி ஒரிஜினல் மாடு தெரியாது. கருப்பு சட்டைங்க இந்த இதுல கிடைக்காதுங்க. அந்த
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அப்பா அங்க நின்று கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ஜல்லிக்கட்டுக்கு போகணும்.
சாயந்தரமா வந்து எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
மூளை மூளை மூளைக்காரன் நாள்.
பாருங்க.
ಈ ಸೈடு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க அடுத்த ஒரு மாடு கழுவிட்டு இருக்காங்க. அடுத்த மாடு கழுவுறதுக்கு ரெடியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஜல்லிக்கட்டு எங்க வீட்லயே பார்க்கலாங்க. எங்க அத்தை ஒரு பக்கம் கை பிடிச்சி தள்ளுது, எங்க தாத்தா ஒரு பக்கம் கை பிடிச்சி தள்ளுறாங்க.
ಅದು ಪಾಟ್ ನೋಡಿದ ಇಲ್ಲ. ಆ ಕಡ ಇಲ್ಲವ. ಸರಿ, ಇದೇ ಇರೋದು.
ஹாய் சொல்லு. ஹாய் பாருங்க, ஹாய் சொல்லுது.
ஒன்றும் உடையாது.
இது செட்டோட செட்டோட செட்டோட.
எங்க மாமா கயிறு மாத்துறாருங்க.
இதெல்லாம் ஃபார்வர்டில் போட்டு ஸ்பீடு போடுவாங்க.
சரி சரி சரி, ಇಲ್ಲಿ ಬಂದು ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ.
ரேவதி.
ಏಯ್, ಹತ್ತು பேர் காட்ட யார் சொல்லிட்டு வந்த?
யார் ಹೇಳ್ತಲ್ಲ ತನ್ ಕೇಳಿದ್ರೆ ತಾತ್ರಿ ತನ ಹೇಳ್ತலையா?
இல்லை, அங்க பாரு, இங்க பாரு.
ದೊಡ್ಡ ಮಗನಿಗೆ ಆಯ್ತು ಬಿಡು, ದೊಡ್ಡ ಮಗನ ಹೊಂಟಾವಿಲ್ಲ.
ಏ
ಸರಿ, ಬಿಡು.
ಜೋತ್ರಿ ಸಾಫ್ಟ್ ಕಲರ್ ತಾನೆ.
ಈಸಿ ಮಂದೆ ಜಾಗ ಪುಟ್ಟ ಬಂದಿದ್ದವ. ಸರಿ, ನೀ ಇದಕ್ಕೆ ಬೇಡ, ನೀ ಯಾಕೆ ಬೇರೆ ಪಕ್ಕ ಹೋಗ್ಬೇಕಾ? ಒಂದೇ ಪಕ್ಕ ಅಲ್ಲ ಹೋದ. ಸರಿ, ನೀ ಇದಕ್ಕೆ ಬೇಡ.
ಇದು ಇಲ್ಲಿ ಕತ್ತಿ ಕಟ್ಟಿಕ
ಅದೇ.
இறங்காத.
இது போதுண்டியே.
கலக்கும் நீ படுதாரியா?
ನೀನು ಬಡಿ, ನೀತ ಬಡಿಬೇಕು, ಬಡಿ, ನೀತ ಬಡಿಬೇಕು.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுக்கு குளிப்பாட்டிட்டாங்க. இப்போ வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கிறாங்க.
ಹ್ಞೂ,
க்ரீன் கலர் பெயிண்ட் தான் அடிப்பாருங்களாம்மா. ஒரு ஒரு கொம்பு அடிச்சிட்டு இருக்காரு.
என்ன கிடைக்கும் கிடைக்கும்.
தீபக்கிட்டே நில்லு, அண்ணா இந்த பக்கம் வந்துரு. அண்ணா அங்க நில்லு.
என்ன ಒಳ போட்டு பட்டு? ஆ, உலகம் ஆங்க பொறுக்கிற உலகம். ஆ, சரி.
நீ.
எல்லாமே கரெக்ட்.
மாலை ஓகே ஓகே.
அம்மா வழி கரெக்ட். ನೋಡಿ ಏನ್ಗಿದೆ?
உன்னால போயிட்டா
என்ன
இல்ல இல்லம்மா, நடவாய்க்கு இல்ல, இதே கரெக்டா சேம் 50 இதே.
ஆ ಹೇಳங்கಮ್ಮ ಹೇಳಮ್ಮ.
அது லூஸ்.
கவர்மெண்ட் வேலையும் அத்தனை பிரச்சனை பேங்க் வேலையும்.
மேல ஆர்பிஓல வந்து மெட் ஆபீஸ்ல வந்து பாரு, எல்லா ஜோனல் ஹெட்டும் அங்கதான் இருக்குங்க.
ஏய்
சாவடிச்சிருவாங்க, தம் போட்டு புடமையிலே அடிப்பாங்க. சித்த நேரம் உட்கார முடியாது. எனக்கெல்லாம் மென்டல் ப்ரெஷர் ஆயிடும். எப்படா எனக்கு
இழுத்திட்டே போ. நான் 3 போட்டு அவ்வளவுதான்.
எத்தனை பட்டு?
3 போட்டு.
ஏறிக்கலாம். ஒவ்வொருத்தர் மேல ஒருத்தர் ஏறி.
இரு. சரி சரி.
அந்த பாண்டவர் பூமி படத்து மாதிரி இப்படி நின்று இப்படி ஒருத்தர், அப்படி ஒருத்தர், மேல ஒருத்தர் ஏறி பிடிங்கல. வாங்க. எங்க தர்ணிஷே? தர்ணிஷே, சரி சரி, தர்ணிஷே வாங்க போலாம்.
அட இறப்ப சாமி தேங்காய் பாலை உடைக்க நேரத்தில்
நான் கீழே நின்னுக்கிறேன். எனக்கு மேல நீங்க,
அந்த போட்டோ இட்டு எடுங்கப்பா.
உங்களுக்கு மேல தீபக்.
தம்பி ஒடியா முஞ்சால முஞ்சால சுத்தி இவனு ஏன் தான் ராசே சுத்தி போடு இஞ்சால ஆஸ்தா.
ஐ சூப்பர்.
ஆ
அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்க பானை ரெடி.
நான் அப்ப சொன்னேன், சரி கோலப்பொடி வாங்கிட்டு அப்புறம் போய்க்கலாம்டா அப்படின்னு.
சரி விடு விடு, வேண்டாம் விடு. எங்க போயிட்டு வந்த மயிலு? எங்க போயிட்டு வந்த? சரி சரி,
எங்க போயிட்டு வந்த?
அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தியா?
அவங்க வீட்டுக்கா? கோலம் போடுறாங்க.
சரிங்களா?
படி இல்ல தம்பி.
காலத்தா படியிருக்கான கிளாசத்தால குறி. ஐயோ, இது ಒಂದು ಪಡಿ ಇರೋದು ಕೊಂದುಕ.
நிறைய தெரு இருக்கு.
வேறு
போதும் போதும். இல்ல கூட
வேறு அவன் வேறு
நான் கிளாஸ் வரல.
இது
நீ
வடை பாயாசம்.
ಹೋಗಿ ಮಾತಾಡೋರು ಬಂದಾರ ಅವರು ಅತ್ತೆ ಇವು.
சூடாச்சுன்னா என்ன தெரியுமா?
ஏழ்ரை யார் வந்தாரு?
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
இது வந்து
சொல்லு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இருங்க, சொல்லுங்க அப்படி.
அது ஏழு அவர் இவர் எழுவுறா அது பிழுவுது அது.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஜலமூளை வெரி குட், சூப்பர்.
பரவாயில்ல.
ಹಾಕಿರಿ ಎಲ್ಲಾರ ಒಂದು ಒಂದು ಕೈ ಹಾಕಿರಿ. ಎಲ್ಲಿ ಅಭಿ ಹಾಕೆ.
சாமி தொட்டு கும்பிட்டாங்க.
இரு இரு இரு, அபி போட்டு
ಬಿಡು ಬಿಡು, ಅವಳ ಹಾಕಾಟ್ ಬಿಡು.
ನೀರು ನೀರು நிறைய
போது சரி வா.
போது.
ಇಲ್ಲ, ಒಂದು ಕೈ ಹಾಕಿದ್ರೆ ಸಾಕು.
ಒಂದು ಕೈ ಎತ್ತಿ ಮೂರು ತಡವ.
ಸಾಕು. ಹಾಕಿರಿ ಹಾಕಿ.
ಮೂರ್ ತಡವ ಹಾಕ್ಬೇಕಂದ ಈ ಒಂದು ಕೈ ಮೂರ್ ತಡವ ಹಾಕ್ಬೇಕಂದ ಈ ನೀ ಅನ್ಕೊಡಿ ಎಲ್ಲಿದ್ಯಾ ಮೊದಲು ನನಗೆ
ಸಿದ್ಧಿ ಹಂಗ ಹಾಕಿದಾರ.
ನೀ ಹೇಳ್ಬಿಟ್ಲ, அதனால அவளுக்கு தெலுக்கொத்து. ಅತ್ತಿಯ ಬಾರಿ.
தண்ணி வேணுமா?
ಹಾಕಿ ಹಾಕಿ.
எங்களோட பட்டி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
இது நாங்க அது கொள்வாங்க.
நீ முடுதா?
குடும்பம் பிச்சிக்கா.
தட்டப்பள்ளி இது காமிச்சு.
கற்பூர கத்துக்கொண்டு
சாக்கு சாக்கு.
தட்ட வேண்டிய.
அது ஆகாசு, நீ
பொட்டு எல்லாரும் கொண்டு சார்,
இல்ல, சாமி போட்டு போட்டு.
சரி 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 சரி.
பாப்பா சாமி கும்பிட்டு போட்டு வச்சுக்கலாம். சாமி கும்பிட்டு.
எப்படி இல்லைமா?
அக்கா எங்க இருக்கா? இங்க வா.
இல்லை, போனு கூட போன் சொல்லு கூட இல்லை, போன் வேணாம்னு சொல்லுங்க.
சரி.
ஆ.
ஒரு பேர்.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
சரி, நீ தான் காசு வேண்டாம். நீ தான்.
தோச்சிக்கிட்டா
மட
அப்படித்தானே?
அது வேறு.
யாராவது சாமி.
அள்ளி அள்ளி அதுக்கு.
இரு மாமா.
இதம்மா நான் திட்டுங்க.
ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಮಾಡ್ತೀಯ.
சரி,
ತಿನ್ನೋದು ಮಾಮ. ತಿನ್ನು.
ತಿನ್ನೂರ್ನುವಾ.
ಬಾ ಇಲ್ಲಿ ಮಡಕಿತ್ ನೀವು ಊರು ನಾನು ಅಲ್ಲಿ ನೆನ್ಸ್ಬಿಟ್ಟೆ, ಅಮ್ಮ ಅಂತ ನೆನ್ಸ್ಬಿಟ್ಟೆ.
நீ ஏறினால நீ புடிக்கிறனால இவ்வளவு புடிக்கிறேங்கிறா. விடு விடு, கண்ணி கயிறு விடு.
ಬಂಡಗೆ ಹೆಂಗ್ ಮಾಡಿರಿ ಬ್ರಾ? ಬಂಡಕ್ ಮಾಡಸಲ್ಲ.
ಮಡಿ.
ಒಂದು ಪಡ ಪ್ರೀತಿ ಒಂದು ಹಸಿವಿ ಮಾಡ್ರಿ ಇಲ್ಲ ಮೂರು ಹಸಿವಿ ಕೊಡ್ರಿ ಒಂದು ಮೂರು ಪಡ.
ಅಡಿ ಕೂಡ.
அது.
கூட அதை எல்லாடையும் மடிச்சு கொடுத்துருந்துக்கோங்க. இந்தா ஏனையும் சாமத்தியம்.
அழகு அழகாங்க இஷ்டம்.
ಎಲ್ಲೋಡೆயும் ಮಡಿಸ್ಕೊಡ್ರಿ ಅದನ್ನ. ಮಡಿಸ್ಕೊಡ್ರಿ, ಎಲ್ಲೋಡೆயும் ತಿಂದು.
2 3. ஒயிட் எல்லாம் போயிருங்க. ஏய்,
இந்த மாதிரி பாருங்க, என் கூட வந்துடலாம்.
அவுட்டு. இந்த மாதிரி ராய் வந்துச்சுன்னா போயிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு பதிலா இன்னொரு ஆள் வேணா சேர்த்துக்கலாம்.
ஓனா கட் பண்ணணும்.
ஆ?
யூடியூப்ல இது.
இதோ இதெல்லாம் பண்ணியதா வரதுல வீடியோஸ் ஒன் பண்ணி
கிர்றன்னு கட்டுப்படா.
இறுக்கி கட்டு.
ஊரே யாராவது நியூஸ் கட்டுப்பாங்க. நீ எல்லையிலே நியூஸ் கட்டியா?
அப்படியே போடா, ரைட் போடா. பின்னா பின்னா பேக்ல அப்படியே பின்னா வா. அப்படியே போ. அப்படியே அடி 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 அடி.
ஓங்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஓங்கிட்டீங்கன்னா
ஏய், அவுட். வந்துரு.
ஓகே ஓகே.
இங்க மாமா, ரூட் சொல்லு, இது பார்த்து. வா வா.
பாப்பா சொல்ற ரூட் தான் வரணும்.
ஓங்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அப்படியே வா, அப்படியே வா, நேரா வா, நேரா வா, வந்துட்டே இரு. ஓகே.
லெஃப்ட் லெஃப்ட் திரும்ப.
அப்படியே.
ஏய், இந்த ரைட் ரைட்.
அப்படியே தான், ரைட் தான்.
ரைட்
ரைட் தான், லெஃப்டா வந்து ரைட்டா வான்னு.
நான் நீ ரைட்டுல எப்படிதான் தெரியாது.
பின்னாடி வா, பின்னாடி பின்னாடி.
அடி அடி, அங்கே எல்லாம் அங்கே எல்லாம் போடு போடு.
அப்படியே தான் லெஃப்ட்ல.
பின்னாடி பின்னாடி, ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வா.
அப்படியே லெஃப்ட்ல போ, அப்படியே லெஃப்ட்ல திரும்பிக்க, திரும்பிக்க லெஃப்ட்ல.
ரைட்ல ஸ்ட்ரைட்டா திரும்பு.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல திரும்பிக்க.
ரைட்.
ஏ லக்ஷ்மி, இந்த சைடு வா.
லெஃப்ட்ல திரும்பி.
ரைட்ல திரும்பு.
அதான் அதான் அவ்வளவுதான்.
ஓய், அடிங்க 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 அடிங்க.
ஓகே.
ஆடே சார்.
ஆத்தா ஓங்கி அந்த கணக்கு முடிஞ்சுச்சு. காசு முதல்ல. அப்படியே எங்கப்பா.
அடுத்த சித்தப்பா, அடுத்த சித்தப்பா.
அபி, அபி,
அபி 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 கட்டி விடு. நீ அபி கூட போய்க்கோ. நீ அபி கூட இருக்கோ. அபி கூட இருக்கோ.
ನನ್ನ ನೋಡ್ಬರಿ, ನಮ್ಮ ವಿಡಿಯೋ ನೋಡ್ಬರಿ, ಇದ್ರಲ್ಲಿ ನೋಡ್ಬರಿ, ಇದ್ರಲ್ಲಿ ನೋಡಿದೆ, ಇದು ಪಡಿತಲ್ಲ ನೋಡಿ ಇಲ್ಲಿ.
கரெக்டா தெரியுதா?
எத்தனை எழுத்து?
ಏನದು ಎಳಬೇಕಾ? ಎತ್ತು.
36ஆ 46ஆ?
ಎತ್ತು ಕೊಂಡ ಬಾ.
ஓகே, வரலாம். ரைட்.
நீயே சுத்திக்க, நீயே சுத்திக்க.
Okay okay okay.
வரலாம் வரலாம்.
நீ அப்படியே நேரா வா.
வா வா, நேரா வா, நேரா வா, நேரா வா. அத போடு.
ஆனா நீ எடுக்கவே இல்லையே என்னோட.
அப்படி இல்ல, நான் எடுத்துருங்க விடுங்க.
அப்படியே நேரா போய் அடிச்சிருங்க.
Yes, come on, come on.
அதே தான் போட்டு ஒரே போடு.
வாங்க வாங்க, ஸ்ட்ரைட்டா வாங்க.
வருது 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 வருது.
கொஞ்சம் கொஞ்சம் மேக்க, கொஞ்சம் மேக்க மேக்க மேக்க.
அக்கறதா அக்கறதா.
அடி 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 அடிங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க. அதான் அதான் அதான். போடுங்க, போடு போடு, போடு.
Very good.
கடன் போட்டு ஆமா.
ஏய், எல்லாரும் சேர்ந்து தனமா விட்டுட்டீங்க.
தினமும் ரேட்டு ரேட்டு.
ஃபைனல் டச் தனமா தான்.
கண்ணு வலிக்கும்.
நல்லா இறுக்கி கட்டணும்.
போதும் போதும்.
தீபக்க, எத்த என்ன எழுத்து தெரியுது உனக்கு முன்னால?
தெரியாது, தெரியுது தெரியுது. இல்ல, கண்ணு தெரியுது.
சுத்துங்க சுத்துங்க, எத்தனை சுத்துங்க சுத்துங்க, பாத்துக்கலாம்.
கண் நல்லா தேய்ச்சிக்க.
கண்ணாடி வேணா கழட்டிடுறேன்.
ஏ, நீ கண்ணை மூடிக்கணும்.
அவன் பாரு, அப்படியே இழுத்துக்கிற. இரு, உனக்கு வேற ஐட்டம் எடுத்துக்கிறேன்.
துண்டு கட்டி விட்டுரு.
ஒத்தையங்கட்டு.
மோப்புலையா என்ன தப்பா?
ஏய், அவன் அவுத்துட்டான். ஏ, அவுத்துட்டான்.
தீபக், நீ கையை வைக்கக்கூடாது. அது மூச்சு உள்ளேனாலும் சரி.
மூச்சு விட்டு தான் கட்டணும்.
ஓகே, சுத்து சுத்து சுத்து.
கண்ணு தெரியுது.
ஓகே ஓகே, குச்சி கூட குச்சி கூட குச்சி கூட.
இது என்ன?
டப்பாவுக்கு நேரா நிப்பாட்டப்பா, நீ போருக்கு நேரா நிப்பாட்டாத.
நம்பர் கொடுத்துருக்காங்க கேளுச்சு.
போதும் போதும் போதும்.
குச்சி கொடுத்துரு.
இது ஒப்பங்க சாமி.
அவுதுரு.
நீ துண்டு கட்டி நான் இந்த தெரியல.
இரு இருமா.
இது கட்டி சாமி சார்.
தீப்பெட்டி.
ஆ.
ரொம்ப.
கிழக்கவா தெக்கவா?
ஓங்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு.
கிழக்க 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 கிழக்க.
ஓங்கிட்டீங்கன்னா வேலை.
இன்னி கிழக்கவா, இன்னி கிழக்கவா. அப்படியே வா. எங்க எப்படி கண்டுபிடிப்பே கண்டுபிடிச்சு வா.
ஏய், ஈத்த வந்து போயிட்டு கையை மட்டும் ஆகி தேடிங்க. அடுத்து நீ ஈசிக்கிட்டாயே.
ஐயோ.
தெரியல.
டைம் முடிஞ்சிரு.
நான் கட்டா நான்
போடு போடு போடு, அங்கதான் போடு.
இந்தல வா.
கொஞ்சம் முன்னால வா. போடு. ஓய், அடி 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 அடி. ஏ, அவுட்.
Very good very good. கொண்டா சாமி.
அபிநயா பழனிசாமி என்கிற நான் இப்ப சுத்தி விடுகிறேன் என்று வினோதினியை ராசுவை.
Okay done.
ஏய், இதுதான் அதுதான்.
ஆ கிழக்க கிழக்க.
அப்படியே தான்.
ஏங்க, கிழக்க வாங்கினா மேக்க போறீங்களே, கிழக்க வாங்க. அடிங்க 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 அடிங்க, அதான் அடிங்க, அதான் அதான், அடி அடி அடிங்க அடிங்க.
எஸ், மகேந்திர பாகுபலி எங்க டீம் கேப்டன் வந்து உள்ள என்ட்ரி கொடுத்துட்டாரு. Come on, come on, come on.
சுத்தி புட்டு தெளிநானது ஏன்
எங்க டீம் கேப்டன்.
சுத்தி போட்டு
சுத்தி புட்டு ஏன் சைடு ஊற்றி ஏன் தெரியுது?
போத. ஐயோ.
கண்டா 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 போன் கண்டா.
பறந்து பறந்து வீடியோ எடுக்கணும்.
சாமி சாமி
இங்க சாமி
அங்கதான் சாமி.
அப்ப இப்படித்தான்.
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட். அப்படியே வாங்க.
ரைட் ஏறி வாங்க.
இல்ல இல்ல, லெஃப்ட்.
ஏய் தம்பி தொடக்கூடாது.
யாரு?
லெஃப்ட், லைட் லெஃப்ட், லைட்டா லெஃப்ட்.
அப்படியே ஸ்ட்ரைட்டா போங்க. போய் ஓங்க ஒரு அடி.
அப்படியே வாங்க, வாங்க வாங்க.
ஏ சொல்லக்கூடாது, ஏ சொல்லக்கூடாது. இங்க பாரு, அமைதியா இரு. சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது,
சூப்பரா இருக்குது.
சித்தப்பா ரைட்டு, ரைட்ல திரும்பு.
இல்ல இல்ல இல்ல, அப்படியே ஸ்ட்ரைட்டா வாங்க.
சொல்லக்கூடாது.
அவங்க தெரியாது தடி
சரி, உனக்கு சொல்லாம பண்ணிக்கிறேன்.
சொல்லல.
பட்டை தெரிஞ்சுக்கோங்க.
வாங்க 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 வாங்க, பக்கத்துல பக்கத்துல வந்துருங்க.
தடி ஜாஸ்தி ஆடுறது பாருங்க. கரெக்டா
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே.
இப்படி கேன் கிட்ட வந்தா
அது அடி அடிங்க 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 அடிங்க. அங்கதான் அடியா.
அடிக்கணும் இல்ல, தொட்டு பார்த்துட்டு அடிக்க, தொட்டு பார்த்துட்டு அடிக்கிட்டு,
அதான் அடிங்க. சேம் டிஸ்டன்ஸ். போடுங்க போடுங்க. அதான் அதுதான். அடிங்க அடிங்க அடிங்க. ஏங்க அதுதான் அடிங்க.
தொட்டு பார்த்துட்டு அடிக்கிட்டு.
சரி, அடிங்க அடிங்க அடிங்க. வந்துருச்சு. வந்துருச்சு.
தாத்தா கட்டி விடு.